சட்டத்துறை மாநாட்டை தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றி சென்றிருக்கிற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மாண்புமிகு நீர்வளத்துறையினுடைய அமைச்சர் அண்ணன் துரைமுருகன் அவர்களே, துவக்க உரை ஆற்றியிருக்கிற கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர் அண்ணன் RS Bharathi அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கேற்று சென்றிருக்கிற கழகத்தினுடைய முதன்மை செயலாளர் அண்ணன் KN Nehru அவர்களே, கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் அண்ணன் பொன்முடி, மாண்புமிகு அண்ணன் பொன்முடி அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கிற அன்புக்குரிய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மாண்புமிகு மா. சுப்பிரமணியம் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்று சென்றிருக்கிற மாண்புமிகு நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்களே, இந்த நிகழ்ச்சியை தலைமையேற்று சீரோடும் சிறப்போடும் நடத்தி கொண்டிருக்கின்ற கழகத்தினுடைய சட்டத்துறையினுடைய செயலாளர் நம்முடைய அத்தனை பேருடைய பாராட்டுதலுக்கு உரிய அன்பு சகோதரர் NR Ilango அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே முன்னிலை வகிக்கின்ற அன்புக்குரிய கிரிராஜன் அவர்களே, வரவேற்புரையாற்றியிருக்கிற தாமரை செல்வன் அவர்களே, அன்புக்குரிய இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கிற வழக்கறிஞர் அண்ணன் விடுதலை அவர்களே, திரு ரவிச்சந்திரன் அவர்களே, பரந்தாமன் அவர்களே, தண்டபாணி அவர்களே, ராதாகிருஷ்ணன் அவர்களே, இன்னும் பெயர் சொல்லி அழைக்கத்தக்க அளவுக்கு ஏராளமாக இங்கே இந்த நம்முடைய வழக்கறிஞர் சங்கத்தினுடைய மாநில நிர்வாகிகளே, எங்களுடைய போற்றுதலுக்குரிய மரியாதைக்குரிய இந்து ராம் அவர்களே, சகோதரர் TKS Elangovan அவர்களே, அன்புக்குரிய அண்ணன் மூத்த வழக்கறிஞர் சண்முகசுந்தரம் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கின்ற பல்வேறு மாவட்டங்களுடைய வழக்கறிஞர் அணியினுடைய அமைப்பாளர்களே, வருகை தந்திருக்கின்ற வழக்கறிஞர் அணியிலே பொறுப்பிலே இருக்கக்கூடிய அனைத்து வழக்கறிஞர் நண்பர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் முதலில் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். 2016 சட்டத்துறையினுடைய முதல் மாநாடு வழக்கறிஞர் மாநாடு. 2021 சட்டத்துறையினுடைய வழக்கறிஞர்களுடைய இரண்டாவது மாநாடு. ஆனால் இந்த ரெண்டு மாநில மாநாடுகளும் நடக்கின்ற பொழுது மாண்புமிகு தலைவர் தளபதி அவர்கள் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இல்லை, சட்டமன்றத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவராக இருந்தார். ஆனால் மூன்றாவது மாநில மாநாடு நடக்கின்ற பொழுது இன்றைக்கு வழக்கறிஞர்களுடைய உள்ளம் குளிர்கின்ற வண்ணம் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள், நம்முடைய கழகத்தினுடைய தலைவர் அவர்கள் இன்றைக்கு தமிழகத்தினுடைய முதலமைச்சராக பொறுப்பேற்றிருக்கின்றார். அவருடைய ஆட்சியிலே சட்டத்துறையை வகிக்கின்ற பொறுப்பை வழக்கறிஞராக பணியாற்றிய ஒரு காரணத்தினாலே நானும் பெற்றிருக்கிறேன் என்பதை இந்த வழக்கறிஞர் சங்க மாநில மாநாட்டிலே, சட்டத்துறையினுடைய மாநாட்டிலே நான் பதிவு செய்வதிலே மிகுந்த பெருமை அடைகின்றேன். இந்தியாவிலே பல்வேறு இயக்கங்கள் இருக்கின்றன, கட்சிகள் இருக்கின்றன. ஆனால் எந்த இயக்கத்தாலும் ஒரு வழக்கறிஞருடைய மாநில மாநாட்டை நடத்துவதற்கு நிச்சயமாக முடியாது என்பதை எங்களாலே மார்த்தட்டி நிச்சயமாக சொல்ல முடியும். காரணம், அந்த அளவுக்கு ஒவ்வொரு அணியிலும் தனித்தனியாக மாநாட்டை நடத்தக்கூடிய ஒரு சக்தி இந்திய ஒன்றியத்திலே திராவிட முன்னேற்றக் கழகத்துக்கு மட்டும்தான் உண்டு என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த வகையிலே தான் மிக பிரம்மாண்டமாக நம்முடைய வழக்கறிஞர் அணியினுடைய மாநில மாநாட்டை நம்முடைய அன்புக்குரிய சகோதரர் NR Ilango அவர்கள் சட்டத்துறையினுடைய மற்ற நிர்வாகிகளுடைய ஒத்துழைப்போடு இன்றைக்கு மிகச் சிறப்போடு நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பலம் என்பதிலே வழக்கறிஞர்களுடைய பலம் என்பது ஒரு பங்காக அமைந்திருக்கிறது என்பதை நிச்சயமாக யாருமே மறக்க மாட்டார்கள். காரணம், தேர்தல் களத்திலே வார் ரூமிலே இருந்து கொண்டு நம்முடைய வழக்கறிஞர் அணி ஆற்றியிருக்கிற பணி என்பது இதுவரை இந்தியாவிலே எந்த ஒரு ஒன்றிய எந்த ஒரு கட்சியும் இந்த அளவுக்கு வழக்கறிஞர் அணியை பயன்படுத்தியதாக வரலாறு கிடையாது. அந்த வரலாற்றுக்கு பெருமை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வழக்கறிஞர் அணிக்கு, சட்டத்துறைக்கு உண்டு. அந்த சட்டத்துறை இன்றைக்கு பல வகையிலும் இன்றைக்கு இந்த அரசுக்கு உறுதுணையாக இருந்து சட்டங்களை பாதுகாப்பதிலே இன்றைக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய துணையாக இருக்கிறது என்பதை நாங்கள் மகிழ்ச்சியோடு கோடிட்டு காட்ட விரும்புகின்றோம். இன்றைக்கு இங்கே வழக்கறிஞர் நண்பர்கள் ஏராளமாக வந்திருக்கிறீர்கள். இன்றைக்கு இந்தியாவில் இருக்கின்ற எல்லா படிப்புகளிலேயுமே ஒரு சிறந்த படிப்பு இருக்கிறது என்று சொன்னால் அது சட்டப்படிப்பு தான் என்பதை என்னாலே நிச்சயமாக சொல்ல முடியும். ஏனென்று சொன்னால், ஒரு வழக்கிலே அந்த வழக்கை நடத்துகின்றவர் சட்டம் படித்த வழக்கறிஞர், எதிராக நின்று வழக்கு நடத்துகின்றவரும் சட்டம் படித்த வழக்கறிஞர், அங்கே தீர்ப்பு சொல்லுகின்றவரும் சட்டம் படித்த நீதிபதி. எனவே இந்த மூன்றையுமே செய்யக்கூடிய ஒரு தொழில் இருக்கிறது என்று சொன்னால் அது வழக்கறிஞர் தொழில். அது சட்டத்துறைக்கு மட்டுமே பொருந்தும். வேறு எந்த துறையிலும் இத்தகைய அதிசயம் கிடையாது என்பதை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். அதை போல சட்டம் சார்ந்த நாம் இன்றைக்கு எந்த துறையிலும் சாதிக்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம். பொறியியல் துறையாக இருந்தாலும், வேளாண்மை துறையாக இருந்தாலும், வருவாய்த்துறையாக இருந்தாலும், நிதித்துறையாக இருந்தாலும், எந்த துறையாக இருந்தாலும், மருத்துவத்துறையாக இருந்தாலும் எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டு வழக்கு நடத்தக்கூடியவர்கள் தான் வழக்கறிஞர்கள். ஏனென்றால் ஒவ்வொரு துறையிலும் உண்டான வழக்குகளை அவர்கள் கையாளுகின்ற பொழுது எல்லா துறையும் தெரிந்தவர்களாக வழக்கறிஞர்கள் இருப்பதாலே தான் இந்த சட்டத்துறை என்பது மிகச்சிறந்த ஒரு துறையாக, சட்டப்படிப்பு என்பது மிகச்சிறந்த ஒரு படிப்பாக அமைந்திருக்கிறது.
அத்தகைய வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்திருக்கிறது. அந்த வாய்ப்பை நீங்கள் சிறந்த முறையிலே பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று உங்களை எல்லாம் அன்போடு நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய பலம் இன்றைக்கு நம்முடைய வழக்கறிஞருடைய அமைப்பு என்பது அத்தனை பேரும் ஏற்றுக்கொள்ள உண்டு. கடுகு சிறுத்தாலும் காரம் போகாது என்பார்கள். அதை போல சிறிய அணியாக இருந்தாலும் இந்த அணியினுடைய பங்கு என்பது மிகப்பெரிய பங்கு. அந்த பங்களிப்பை தருகிற சட்டத்துறையில் இருக்கக்கூடிய நீங்கள் இந்த இயக்கத்தை காத்து நிற்கின்ற தூண்களிலே ஒருவராக கருதப்படுகிறீர்கள் என்பதை உங்களுக்கு எடுத்துச் சொல்லி, வழக்கறிஞர்களாக இந்த இயக்கத்திலே இருக்கக்கூடிய உங்கள் அத்தனை பேரையும் பாராட்டி வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.